டயனாவை விரட்ட ஐமச போட்ட திட்டம் இதோ! அண்ணன் வராவிட்டால் தான் வரக்காத்திருக்கும் தம்பி! அரசுக்கு தாவும் ஐமசவினரின் திட்டம் அம்பலம்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
டயனாவை விரட்ட ஐமச போட்ட திட்டம் இதோ! முன்னாள் இராஜாங்க அமைச்சர் டயனா கமகேவுக்கு பாராளுமன்றத்தில் அமர்வதற்கான சட்டப்பூர்வ தகுதி இல்லை என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. நீதியரசர்களான காமினி அமரசேகர, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் ஜனக் டி சில்வா ஆகியோர் அடங்கிய தீர்ப்பாயத்தால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டது. தீர்ப்பை அறிவித்த நீதியரசர் ஜனக் டி சில்வா, பிரதிவாதியான டயனா கமகே பிரித்தானிய கடவுச்சீட்டை பயன்படுத்தி இலங்கைக்கு வந்திருந்தமை விசாரணையின் போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்றார். அத்துடன் டயனா கமகே தனது இலங்கை குடியுரிமையை நீதிமன்றத்தில் நிரூபிக்க தவறியுள்ளார் என்றும் நீதியரசர் குறிப்பிட்டார். இதன்படி அரசியலமைப்பின் எண்பத்தொன்பதாவது சரத்தின் கீழ் இலங்கை பிரஜாவுரிமையை இழந்த ஒருவர் இலங்கை பாராளுமன்றத்தில் அமர்வது அரசியலமைப்புக்கு எதிரானது என நீதியரசர் சுட்டிக்காட்டினார். அதன்படி டயனா கமகேவுக்கு இலங்கை பிரஜாவுரிமை இருப்பது உறுதிப்படுத்தப்படாததால் அவர் இந்நாட்டு பாராளுமன்றத்தில் அமரத் தகுதியற்றவர் என்றும் கூ மொரண்டோ உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்றும் நீதியரசர் தமது தீர்ப்பை அறிவித்தார். அந்த அறிவிப்பை அடுத்து இந்நாட்டின் ட்ரெண்டிங் நியூஸாக டயனா பற்றிய செய்திதான் காணப்படுகிறது. ஆனால் இதன் பின்னணியில் உள்ள கதை பற்றித்தான் நாம் இப்போது சொல்லப் போகிறோம். அதாவது டயனாவுக்கு எதிரான இந்த வழக்கு ஓஷல ஹேரத் என்பவரே தொடர்ந்திருந்தார். இந்த ஓஷல கடந்த பொது தேர்தலின் போது ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளராக இருந்தார். ஆனால் கீழமை நீதிமன்றங்களில் இழுபறியில் இருந்த இந்த வழக்கை உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல ஐக்கிய மக்கள் சக்திதான் நடவடிக்கை எடுத்திருந்ததென்பது யாவரும் அறிந்த உண்மை. இப்போது டயனா ஐமச கட்சியின் உரிமையை கோருகிறார் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். இது தொடர்பான வழக்கும் நடந்து வருகிறது. அதன் காரணமாக டயனாவுக்கு பாடம் புகட்ட சஜித் காத்திருந்த நிலையில் டயனாவின் எம்பி பதவியை ஒழிக்க சஜித்தின் சிரேஷ்ட ஆலோசகர் லக்ஷ்மண் பொன்சேகா தலைமையிலான குழு ஓஷலவுக்கு ஆதரவு வழங்கும் பணியை வழங்கியுள்ளது. இந்த குழுவில் சஜித்தின் பிரச்சார முகாமையாளர் சுஜீவ சேமசிங்க மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஜபோர் ரஹ்மான் ஆகியோர் அடங்குகின்றனர். இந்த தரப்பினர் சம்பவம் தொடர்பான விடயங்களை ஆய்வு செய்து மேலதிக பணிகளை ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் சட்டச் செயலாளரான பர்ஹான் காசிமிடம் ஒப்படைத்துள்ளனர். அதன்பின் பணிகள் வேகமாக நடந்துள்ளன. ராஜாங்க அமைச்சர் கீதா குமாரசிங்கவுக்கும் இவ்வாறான தீர்ப்பொன்று ஏற்கனவே கிடைத்திருந்தது. அதே கட்சியின் முன்னாள் அமைச்சரான பியசேன கமகேதான் அந்த வழக்குக்கு பின்னால் இருந்தாரென்று வதந்தி பரவியது. ஆனால் கீதா பாராளுமன்றத்தில் இருந்து வெளிநடப்பு செய்து அடுத்த முறை இலங்கையின் குடியுரிமையை மட்டும் பெற்றுக்கொண்டு தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் பாராளுமன்றத்துக்கு வந்தார். இப்போது அந்த சவால் டயனாவுக்கும் வந்துள்ளது.
இவ்வாறாக டயனாவுக்கு பாடம் கற்பிக்க நடவடிக்கை எடுத்தாலும் டயனா வெளியேறுவதால் ஏற்பட போகும் ஐமச தேசிய பட்டியல் வெற்றிடத்திற்கு யாரை பரிந்துரைப்பீர்கள் என்று சஜித்திடம் லக்கி கேட்டுள்ளார். சுஜீவா மற்றும் முஜிபர் இருவரும் கடுமையாக உழைத்துள்ளனர் என்றும், ஆனால் எனது பேச்சை கேட்டு பாராளுமன்றத்தில் இருந்து விலகிய முஜிபூருக்கு இந்த வெற்றிடம் வழங்கப்பட வேண்டும் எனவும் சஜித் தெரிவித்துள்ளார். எம்பி பதவியை விட்டுக் கொடுத்த முஜிபூர் சஜித் பின்னால் சென்று தான் இழந்த எம்பி பதவிக்காக அழுது கொண்டிருந்தது நினைவிற்கு வருகிறது. இதோ இப்போது சஜித்துக்கும் நிம்மதி, முஜிபூருக்கும் உச்சி குளிர்ந்துள்ளது. ஆனால் டயனாவும் லேசுப்பட்டவர் அல்லர். பயமின்றி கஞ்சாவை சட்டப்பூர்வமாக்குவது, இரவு பொருளாதாரத்தின் முக்கியத்துவம் பற்றி அவர்தான் பேசினார். அதனால்தான் இளைஞர்கள் மத்தியில் டயனா பிரபலமாக இருந்தார். எனவே மறுபுறம் டயனா எந்த மாதிரியான பதிலை கொடுப்பார் என்பதை சஜித் மற்றும் அவரது தரப்பினர் அவதானமாகத்தான் இருக்க வேண்டும். அண்ணன் வராவிட்டால் தான் வர காத்திருக்கும் தம்பி. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான காலம் நெருங்க நெருங்க அரசியல் களத்தின் சூடும் அதிகரித்து வருகிறது. அரசியல் கூட்டணிகளைப் போலவே உள்கட்சிகளும் சூடுபிடித்துள்ளன. விவாதங்கள், கருத்து பரிமாற்றங்கள் என பலவிதமான கதைகள், அரசியல் விளையாட்டுகள் குறித்து கேள்விப்பட்டு வருகின்ற நிலையில் மொட்டு கட்சி தற்போது நெருக்கடியில் சிக்குண்டிருப்பதாக தெரிய வருகிறது. தாங்களே நியமித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மேலும் கொடுக்க ஆதரிப்பதா இல்லையா என்று மொட்டு கட்சிக்குள் தொடர்ந்து சிக்கல் நிலவி வருகின்றது. மொட்டு கட்சி பாராளுமன்ற குழுவின் விசேட கலந்துரையாடல் மே ஏழாம் திகதியன்று பத்தரமுல்ல நெல்லும் மாவட்டத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் கட்சியின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பெசில் ராஜபக்ஷ தலைமையில் நடைபெற்றது. ரணிலுடன் பயணிப்பீர்களா என்று கேட்டதற்கு, இல்லை, அப்படி போக தேவையில்லை, நாங்கள் சுயாதீனமாக சிந்தித்து ஒரு முடிவை எடுப்போம் என்று பெசில் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தின் பின்னர் நடத்தப்பட்ட ஊடகச் சந்திப்பின் போது மஹிந்த ராஜபக்ஷ கூறியிருந்தார். அந்த கூற்றை அடுத்து மஹிந்த தனது பாதையை மாற்றிவிட்டாரா என்ற குழப்பத்துக்கு மொட்டு கட்சி எம்பிக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். ஆனால் ஜனாதிபதி ரணிலுடன் இணைந்திருக்கும் அமைச்சர் பிரசன்ன மேற்படி கூட்டத்தில் கலந்து கொண்டுவிட்டு திரும்புகையில் ஊடகவியலாளர்கள் அவரிடம் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்துள்ள அவர், மஹிந்த ஜனாதிபதி எடுத்த தீர்மானங்கள் ஒருபோதும் பிழைத்ததில்லை, இம்முறையும் நல்ல தீர்மானம் ஒன்றை எடுப்பார் எனக் கூறினார். அது மட்டுமல்லாமல் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்று இப்போது சொல்ல அவசரமில்லை. நாற்பத்தைந்து நாட்கள் இருக்கும்போதுதான் கோட்டாபய ராஜபக்ஷவை ஜனாதிபதி தேர்தலுக்கு கொண்டு வந்தோம். எனவே எங்களுக்கு அதிக நேரம் இருக்கிறது. கட்சி சரியான நேரத்தில் முடிவு எடுக்கும் என்று அமைச்சர் பிரசன்ன கூறினார். எதிர்காலத்தில் ஜனாதிபதியுடன் பயணிப்பீர்களா என்று ஒரு பத்திரிகையாளர் கேட்டதற்கு பிரசன்னா உடனே ஆம் என்றார். ஆனால் நாளை பற்றி எதுவும் சொல்ல முடியாது, நாங்கள் அவசரப்படப் போவதில்லை என்று அமைச்சர் பிரசன்ன ராஜதந்திர ரீதியில் பதிலளித்துள்ளார். அமைச்சர் பிரசன்ன அவ்வாறு கூறியுள்ள போதிலும் மொட்டு கட்சியின் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் தம்மிக்க பெரேராவை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்த ராஜபக்ஷ குடும்பத்தினர் ஏற்கனவே தீர்மானித்துவிட்டனர் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன.
ஜனாதிபதி போட்டிக்கு ரணில் வராவிட்டால்தான் நான் வருவேன் என்ற நிபந்தனையுடன் தம்மிக்க பெரேரா அந்த யோசனைக்கு இணங்கியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இப்போது சஜித் தான் முன்னிலையில் இருக்கிறார். அரசாங்கத்தில் உள்ளவர்கள் பிளவுபட்டால் என்னுடைய வர்த்தக வலையமைப்பின் உதவி கிடைத்தால் கூட நாங்கள் தோற்றுவிடுவோம். நான் இன்னும் மூன்று மாதங்கள் காத்திருப்பேன். ஜனாதிபதி ரணில் தனியாக போட்டியிட்டால் நான் ஒதுங்கி விடுவேன். என்னை போன்ற ஒருவர் காலத்தை வீணடிப்பது பெரும் நட்டமாகும் என்று தன்னுடைய நிறுவனங்களின் தலைவர்களிடம் தம்மிக பெரேரா தெரிவித்துள்ளார். தம்மிக்க தற்போது பெசில் தரப்பை போன்றே ஜனாதிபதி ரணிலுடனும் நெருக்கமாக செயற்படுகிறார் என்று கூறப்படுகிறது. அந்த தகவல்களுக்கமைய தம்மிக்கவின் டிபி எஜுகேஷன் சார்பில் இன்று பத்தாம் திகதி தாமரை தடாக மண்டபத்தில் நடத்தப்படவுள்ள நிகழ்வின் பிரதம விருந்தினராக ஜனாதிபதி விக்ரமசிங்கதான் கலந்து கொள்ளவிருக்கிறார். Global Gestures for Global Respect Initiative, the G G Movement என்பதுதான் தம்மிக்க பெரேராவின் புதிய ப்ராஜெக்ட் ஆகும். இவ்வாறாக ரணிலுடன் சுமூக பயணமொன்றை மேற்கொள்ளவே தம்மிக்க பெரேரா முயற்சிக்கிறார் என்று கூறப்படுகிறது. ஆனால் மொட்டு கட்சியின் சார்பில் கட்டாயமாக ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் நியமிக்கப்பட வேண்டுமென்ற நிலைப்பாட்டில் நாமல் ராஜபக்ஷ உறுதியாக இருக்கிறாராம். திடீரென்று தம்மிக்க அண்ணா அதிலிருந்து பின்வாங்கினால் நான் போட்டியிட தயாராக இருக்கிறேன் என்று தனது சகாக்களிடம் நாமல் தெரிவித்திருக்கிறார். நாமலின் இந்த அவசரம் தொடர்பில் மொட்டு கட்சியைச் சேர்ந்த பலரும் அதிருப்தியில் இருக்கின்றனர் என்றே கூறப்படுகிறது. அவசரப்பட்டால் அண்டாவிலும் கை நுழையாதென்பது நாமலுக்கு தெரியவில்லை என்று விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். அதேபோன்று மொட்டு கட்சி மேலும் பல பகுதிகளாக பிளவடையும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் நாமல் ஆடி ஆடி இறுதியில் ஸ்டெப் டவுன் ஆகும்போது மொட்டு கட்சியின் ஆதரவு ஜனாதிபதி விக்ரமசிங்கவுக்கு சென்றிருக்கும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அரசுக்கு தாவும் ஐமசவினரின் திட்டம் அம்பலம். ஐக்கிய தேசிய கட்சியின் முகாமைத்துவ குழு கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை ஜனாதிபதி அலுவலகத்தில் கூடியது. இதற்கு ஜனாதிபதி ரணில் தலைமை தாங்கினார். மே தினத்துக்குப் பிறகு நடைபெற்ற முதல் நிர்வாக குழு கூட்டம் அதுவாகும். ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின கூட்டத்தை வெற்றியடையச் செய்வதற்கு ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் ரணில் இதன்போது நன்றி தெரிவித்தார். அதன் பின்னர் சாகல ரத்நாயக்கவினால் மே பேரணியில் பங்கேற்பு குறித்த புலனாய்வு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த அறிக்கையை படிக்கும்போது சிலருக்கு கோபம் வந்துள்ளது. இலட்சக்கணக்கான மக்களை கொழும்புக்கு வரவழைப்பதாக கூறிய சில ஐதேக தலைவர்கள் அவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட மாவட்டங்களில் இருந்து ஆயிரத்துக்கும் குறைவானவர்களையே அழைத்து வந்துள்ளனர். அந்த அறிக்கையால் ரணில் குழப்பமடைந்துள்ளார். பார்க்கப் போனால் எல்லோரும் வாய்ப்பேச்சில் வீரர்கள்தான் என்று ரணில் திடீரென கூறியுள்ளார். அது தொடர்பான விவாதம் நடந்து கொண்டிருக்கும் போதே மே தினத்தன்று அந்தந்த மாவட்டங்களில் இருந்து வந்தவர்களின் சரியான எண்ணிக்கை குறித்து பேசுவதற்கு புதன்கிழமை தனி விவாதம் நடத்தலாம் என்று ரணில் யோசனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தனது எதிர்கால அரசியல் திட்டம் பற்றியும் ரணில் குறிப்பிட்டிருக்கிறார். நான் எனது தேர்தல் பிரச்சாரத்தை இங்கிலாந்து நிறுவனத்திடம் ஒப்படைத்துள்ளேன். அவர்களின் ஆய்வின்படி எதிர்கால பொருளாதார நெருக்கடியை யாரால் எதிர்கொள்ள முடியும் என்பதுதான் இந்த தேர்தலில் முக்கிய காரணியாக பார்க்கப்படும் என்று கண்டறிந்துள்ளனர்.
பொருளாதார மாற்றுச் சட்டம் குறித்து நான் வியாழக்கிழமை நாடாளுமன்றத்தில் பேசப்போகிறேன். ஓரிரு வாரங்களுக்குப் பிறகு அது தொடர்பான அறிக்கை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்று ரணில் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர்தான் அவர் செய்யப்போகும் வேலை குறித்த குறிப்பொன்றை வழங்கியதாக கூறப்படுகிறது. மேற்படி பொருளாதார மாற்றுச் சட்டம் பற்றிய விவாதத்தில்தான் ஐமச எம்பிக்கள் எமது பக்கம் வருவதாக கூறுகிறார்கள். சஜித் அந்த பிரேரணைகளை எதிர்த்தவுடன் ஐமசவுக்குள் இருக்கும் எமது தரப்பினர் வெளியேறிவிடுவார்கள் என்று ரணில் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணிலின் விளக்கத்தின்படி பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாட்டை மீட்டமை மற்றும் எதிர்கால பொருளாதார திட்டம் தன்னிடமே இருக்கிறது என்பதே ரணிலின் பிரச்சாரத்தின் பிரதான கருப்பொருளாக இருக்கப் போகிறதாம். அங்கு ஒரு முக்கிய துருப்புச் சீட்டாக வங்குரோத்து நிலையிலிருந்து நாடு மீண்டுவிட்டது என்ற சர்வதேச அறிவிப்பும் வெளிநாட்டுக் கடனை வெற்றிகரமாக மறுசீரமைத்தல் போன்ற இரு காரணிகள் பயன்படுத்தப்படவுள்ளன. இலங்கை அபார வெற்றி பெற்றதைக் காட்டி ஜனாதிபதி தேர்தலில் மிகப்பெரிய துருப்புச் சீட்டாக அதனை பயன்படுத்த இங்கிலாந்து நிறுவனம் முன்வந்துள்ளது. அதற்கான திட்டத்தையும் அந்நிறுவனம் வகுத்துள்ளது. அந்த வேலை சற்று தாமதமானால் பிளான்க்கு செல்ல ரணில் திட்டம் வகுத்துள்ளாராம். அதன்படி வெளிநாட்டுக் கடன் மறுசீரமைப்பு தொடர்பான ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு பதிலாக பாரிஸ் கிளப்புடன் தொடர்புடைய ஒரு திட்டத்தையும் சீனாவுடன் மற்றொரு திட்டத்தையும் செயல்படுத்த உள்ளாராம். ரணில் இவ்வாறாக என்னதான் திட்டங்களை போட்டாலும் விசா கேஸ் போன்று ஓரிரு சம்பவங்கள் நடந்தால் எல்லா திட்டங்களும் நாசமாகிவிடும் என அமைச்சர்கள் எம்பிக்கள் தெரிவிக்கின்றனர்.